வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயந்தான், அதாவது மியூசிக்கை பற்றி ஒரு விஷயம். ஸோ எல்லோரும் தான் வந்து நம்ம வந்து மியூசிக்கை வந்து நம்ம headphone லேயோ இல்லை வந்து home theater லேயோ வந்து கேட்போம். நமக்கு பிடிச்ச மியூசிக்கை வந்து நல்ல எஃபெக்டில் கேட்டால் தான் நமக்கு பிடிக்குமே. ஸோ என்ன தான் வந்து நம்ம ஹை குவாலிட்டியில் வந்து headphone ஓ இல்லை வந்து home theater ஓ நம்ம வந்து வாங்கி வச்சுருந்தாலையும் அதுக்கு ப்ராப்பரான இன்புட், சவுண்ட் இன்புட் நம்ம கொடுக்கலனா அந்த சாங்கோட குவாலிட்டியே வந்து சுத்தமாக போயிடும். எப்படி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான சாங்கை வந்து எப்படி ஹை குவாலிட்டியில், ஐ மீன் நல்ல சவுண்ட் எஃபெக்ட்ஸோட வந்து வித் பேஸ் வித் ட்ரிபிள் இந்த மாதிரியான எஃபெக்ட்ஸோட நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலனா அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்கங்க. ப்ளஸ் இந்த பெல் சிம்பலையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷனோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பவர் ஆம்ப். ஜஸ்ட் நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பவர் ஆம்ப் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. பவர் ஆம்ப் music பிளேயர் அப்படின்னு இருக்கும். இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஒரு நல்ல headphone, ஒரு நல்ல குவாலிட்டியான home theater வச்சுட்டு நீங்கள் இதுலேருந்து கஸ்டமைசேஷன் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களே அந்த சவுண்ட் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே உணர்வீங்க. ஸோ வாங்க, நான் இப்போ டவுன்லோட் பண்ணிட்டேன். இதை நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணால் அதனோட ஃப்ரண்ட் பேஜ் ஆஸ் யூஷுவல் வந்து எல்லாம் music பிளேயரில் வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து அந்த பர்டிகுலர் ஆல்பமோட ஃபோட்டோ, கீழே வந்து விஷுவலைசர், உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஐ மீன் ஃபார்வர்ட் பேக்வர்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதே மாதிரி ஃபுல் ஸ்க்ரீன் வியூவும் நீங்கள் வச்சுக்கிறதானே வச்சுக்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் ஒன் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கேருந்து வந்து உங்கள் சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஆல் சாங்ஸ் வேணுமா, ஃபோல்டர் வைஸாக, இல்லை ஆல்பம் வைஸாக, இல்லை ஆர்டிஸ்ட் வைஸாக, இல்லை ஜெனரி பிளேலிஸ்ட், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து உங்களோட சவுண்ட் எஃபெக்ட்ஸை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இது வந்து ஈக்குவலைசர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த டெம்போ, பாட்டோட டெம்போ, அதுக்கப்புறம் மோனோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சர், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வந்து மெயினாக கான்சென்ட் பண்ண நம்ம வந்து ஈக்குவலைசர். ஸோ ஈக்குவலைசரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரீக்வன்சியில் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண, சவுண்ட் ஃப்ரீக்வன்சியில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரீ பிளேயர்லையோ இல்லை வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ண ஒரு music பிளேயர்லையோ பார்த்தீங்கன்னா இல்லை டிஃபால்ட்டாக சரி மேக்ஸிமம் வந்து 1 or 2 இல்லை மேக்ஸிமம் வந்து 5 கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து 10 வரைக்கும் கொடுத்துருக்காங்க அந்த ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ப்ரீசெட்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ், அதாவது bass, bass extreme, bass treble, அப்புறம் treble flat, classical dance, rock, techno, speaker லவுடாக கேட்குறதுக்கு, லைவ், அப்புறம் மிடில், பாப், சாஃப்ட், அப்புறம் வந்து சாஃப்ட் பேஸ், அப்புறம் சாஃப்ட் ட்ரிபிள், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். வந்துட்டிங்கன்னா சேவ், ஐ மீன் இது வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஈக்குவலைசர் டோன் லிமிட்னு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரோல், ஒன்று வந்து பேஸ்க்கு, ஒன்று வந்து ட்ரிபிளுக்கு. ஸோ உங்களுக்கு பேஸ் எவ்வளோ தேவையோ உங்கள் headphone ஐ வந்து நீங்கள் வந்து வழக்கமாக வந்து ஃபோன், அதாவது டேரெக்டாக ஃபோனோட ஸ்பீக்கரில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பேஸை வந்து குறைச்சிக்கங்க. அப்படி பேஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த ஸ்பீக்கரோட லைஃப் டைம் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஒரு மாதிரி கர கரன்னு சவுண்டு வரும். ஸோ headphone ஓ இல்லை வந்து home theaterலேயோ நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் பேஸை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்காக அதே மாதிரி தான் ட்ரிபிள் வந்து நீங்கள் எவ்வளோ அதை இன்க்ரீஸ் பண்ணாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் பேஸை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து நார்மலாக உங்கள் சாங்கோட வர ட்ரிபிளை விட இதில் வந்து பேஸும் சரி ட்ரிபிளும் சரி உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் வந்து இங்கே இருக்கிற ஈக்குவலைசர்லேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய கஸ்டமைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சமான சாங்ஸை வந்து உங்களுக்கு தேவையான குவாலிட்டியில் வந்து ஹை குவாலிட்டியில் வந்து கேட்கறதுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து ஒரு 9 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, ஸோ அதனால தான் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து நான் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். So dolby atmos use பண்ணியிருந்தாலும் சரி, ஸோ அதை யூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த music பிளேயரை நீங்கள் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, உங்களோட headphone யூஸ் பண்ணும்போதும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து சப்வூஃபர் ஹை குவாலிட்டியான சப்வூஃபர் 5.1 இருக்கட்டும் இல்லை 7.1 சொல்லிட்டு அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது இந்த music பிளேயர் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சவுண்ட் எஃபெக்ட் தெரிக்க விடும், கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்களா, இதனோட குவாலிட்டி எப்படி இருந்துச்சு, நிஜமாலுமே வந்து குவாலிட்டி நல்லா இருந்துச்சா இல்லையான்றதையும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான ஆப்களுக்கு நம்மளோட tech guru Tamil youtube சேனலை வந்து மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கங்க. மேலும் இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.